Hi viewers, Vasuki Manivannan. இன்னைக்கு வாசுகி கிச்சனில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இன்னைக்கு பொங்கல் இல்லைங்களா, அதனால் ஒரு மங்களகரமாக பகவான்கறி பண்ணணும்னு ரொம்ப ஆசைங்க. எப்பவுமே நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணுவோம். அது இல்லாமல் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒவ்வொரு முறையும் ஒரு 6 மந்த் இல்லை 3 மந்த் ஒன் டைம் இது பண்ணாமல் இருக்கவே மாட்டோம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு பகவான்கறி எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்ல போகிறேன். இது சுவையில சுவைங்க, அருமையான சுவைங்க. ஏன்னா அத்தனை காய்கறிகளையும் போட்டு அதை நம்ம அழகாக சமைச்சு அந்த அன்போடு அந்த பொங்கல் அன்னைக்கு கொடுக்கும்போது சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது அறுசுவை இல்லைங்க, 1000 சுவை கூட சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த பகவான்கறி பண்ண போகிறோம். உங்கள் இஷ்டங்க, இத்தனை காய்கறி அத்தனை காய்கறிலாம் கிடையாதுங்க. நீங்கள் 10 11 எடுக்கலாம், 15 எடுக்கலாம், 20 எடுக்கலாம், 30 எடுக்கலாம், அது உங்கள் இஷ்டங்க. அது வந்து 51 எடுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். அது நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து இருக்கிறது நான் கொஞ்சமாக நான் பர்ச்சேஸ் பண்ணி நான் இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 27 வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் 5 சுவை, காரம், புளிப்பு, உப்பு, தித்திப்பு, இதையும் சேர்த்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 32 ஐட்டம் போட்டு நாம் வந்து ஒரு பகவான்கறி பண்ண போகிறோம். தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காங்க, அவரைக்காய் அண்டு காராமணி, கத்திரிக்காய், தக்காளி. தக்காளி இன்னும் 2 தேவைங்க. இதில் வந்து முள்ளங்கி, இது வந்து நூக்கல், இது வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாங்க, காரம் சேர்க்கணும் இல்லைங்களா. முருங்கைக்காய், வாழைக்காய் அண்டு கேப்சிகம். மொச்சை பார்த்தீங்களா, மொச்சை எனக்கு வந்து இங்கே பச்சையாக கிடைக்கல, அதனால நான் ட்ரையாக தான் எடுத்திருக்கேன். இதில் மஷ்ரூம் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். வெங்காயம், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கோஸு, பூசணிக்காய், ப்ராக்கோலி, கேரட்டு, வெண்டைக்காய் தவிர்த்து பட்டாணி. பட்டாணி பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. மாங்காவும் இதில் ஆட் பண்ணுவாங்க. இந்த காய்கறியில் ரொம்ப புளிப்பாக சேர்க்கணும் இல்லைங்களா, அதை அந்த மாதிரி அந்த பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணுவேன் இதில். மஞ்சள் பூசணிக்காய், சின்ன வெங்காயம், வெல்லம் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணுவேன். சும்மா உங்களுக்கு இதில் வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். எல்லா காய்கறியும் வந்து சுவையோடு அதை பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணுவேங்க. பூண்டு ஆட் பண்ணும்போது இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இத்தனை தாங்க எல்லாமே சேர்ந்து இந்த புளிப்பு, காரம், தித்திப்பு இதையெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு பகவான்கறி பண்ண போகிறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக. இது நம்ம எல்லாமே இப்போ மெதுவாக நறுக்கி எடுப்போம், ஓகேங்களா. இதை நான் ஃப்ரெஷ்ஷாக காமிக்கணும் அப்படின்றதுக்கோசம் முழுமையாக காமிச்சிருக்கேன் பாருங்க. எல்லாமே அவரைக்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பச்சை பசேல்னு இருக்குல்ல உங்களுக்கு. இதில் நாம் ஒரு பகவான்கறி பண்ண போகிறோங்க. சூப்பர். ஹாய் வீவர்ஸ், பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி தாங்க குட்டி குட்டியாக நறுக்கிட்டேன். இன்னும் இதில் உங்களுக்கு வந்து நிறைய காய்கறி கிடச்சிதுன்னா கருணக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அப்புறமா அந்த சேப்பங்கிழங்கு மாதிரி ஒரு காரக்கிழங்குன்னு சொல்லுவாங்கல்ல, வேறு நமைக்கும் பாருங்க சொறி, இந்த மாதிரி ஒரு கிழங்கு, இந்த மாதிரி வந்து நிறைய இன்னும் கிழங்கு வகைகள்லாம் ஆட் பண்ணலாம். கோவக்காய் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு 51 வகையான காய்கறி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இங்கே கிடச்சது இவ்வளோதாங்க எனக்கு. ஸோ இது மட்டும் இப்போ நம்ம போட்டு வேக வைக்க போகிறோம். வேக வச்சுட்டு இந்த காரம், இந்த பாருங்கள் வெல்லம் கூட நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் எல்லாமே ஆட் பண்ணி இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு குக்கரில் வேக வைக்க போகிறோம். வேக வைக்கும்போது 2 விசில் தாங்க. இதே கம்மியாக இருந்ததுன்னா காய்கறி வந்து நான் ஒரு விசில் தாங்க கொடுப்பேன், ரொம்ப வேக வைக்க மாட்டேன். இதுக்கு வந்து நான் 2 விசில் தான் கொடுக்க போகிறேன். அது அவங்க தக்காளி வெங்காயத்தை கூட நான் நறுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பாத்திரத்தில் போடுவோம். இப்போ இந்த காய்கறிகள்லாம் இந்த பாருங்க, ஒரு கப், இதில் முக்கால் கப்பு தான் ஊற்றுவேன், ஒரு கப்பு கூட கொடுக்க மாட்டேன். முக்கால் கப்பு வந்து நம்ம அதை குக்கரில், ஏன்னா காய்கறிலே எல்லாமே வந்துடுங்க உங்களுக்கு. காய்கறியுமே உங்களுக்கு இதை பாருங்க எல்லாம் போட்டுட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இதில் பாதி தாங்க வரும், ஃபுல்லாக போட போகிறோம் நம்ம எல்லாமே போடுறோம். இதை பாருங்கள், உப்பு கூட நான் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். நான் எல்லாமே போடலை, கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். வேணுன்ற சமயத்தில் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ இதை போட்டு நம்ம எல்லாம் கலரி விடுவோம். ஓகேங்களா? இது வெந்ததும் நம்ம எப்படி தாளிக்கிறன்றதை பார்ப்போம். ஓகே, குக்கரில் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வெந்ததும் கொஞ்சம் அதுக்கு வந்து மசாலா மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணணும், சாம்பார் மசாலா மாதிரி. நான் இந்த சாம்பார் பொடி எப்படி நான் ரெடி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச மிளகா ஒரு 15-20 எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை எல்லாமே அதிகமாக போட போகிறதில்ல, ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறோம். தனியா ஒரு 3 டீஸ்பூனு, இந்த பெருங்காயம், துவரம்பருப்பு கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம், இதில் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டிருக்க வாசனைக்கோசம், மிளகு, ஜீரகம், வெந்தயம், பெருங்காயம், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக போட போகிற ஒரு இன்க்ரீடியன்ஸு இது. சாம்பார் நம்ம வந்து வீட்டில் வைக்கும்போது அடிக்கடி இந்த பொடியை நம்ம போட்டுட்டு கொஞ்சம் உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ தேவையான ஒரு 2 டீஸ்பூனு 3 டீஸ்பூனும் யூஸ் பண்ணிட்டு மீதி நீங்கள் அப்படியே வந்து பேக் பண்ணி வச்சிடலாம் டின்னில். ஓகேங்களா? ரெண்டாவது சவுண்ட் வந்துட்டுங்களா? இப்போ ஆஃப் பண்ணிடலாமா குக்கரை? அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3:09. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ வந்து 3:15க்கு நம்ம இதை ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, பாருங்க, காய்கறி வந்து வெந்து வேகாத மாதிரி இருக்கும். இதுதாங்க, ஏன்னா ரொம்ப வேக வச்சுன்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு போயிடும். ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து 7 மினிட்ஸ் கழித்து நான் குக்கர்லேருந்து காற்றை பிடுங்கி விட்டுருவேன்னா இந்த ஓரளவுக்கு பாருங்கள், நான் தண்ணியே போடலை பாருங்கள். தண்ணி நான் போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு தான் போட்டேன், ரொம்ப விடலை. அதனால தண்ணி எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த காய்கறி நிறைய தண்ணி விடும். அரை கப்பு போட்டால் போதும் தண்ணி. பாருங்க, இப்படி அப்படியே முத்தா அப்படியே இருக்குது பாருங்க, வேகலை. ஒரு அரை வேக்காடு முக்கால் வேக்காடுலேயே இருக்குது. இப்போ நம்ம பாருங்க, ஒரு 2 சவுண்டு தாங்க, உடனே ஓப்பன் பண்ணிட்டு எப்படி வெந்துருக்கு பாருங்க, சூப்பராக. இப்போ இதை நம்ம தாளிக்கணும். இந்த பாத்திரத்தில் நம்ம இந்த மிளகாவை முதல்ல அப்படி வறுத்துருவோங்க சாம்பார் பொடிக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா தனியா எல்லாம் போட்டு நல்லா அப்படி வறுத்துருங்க. பார்த்து மெதுவாக கொஞ்சம் சிம்மில் கூட வச்சு கூட நீங்கள் ஒரு மீடியமாக வச்சு நம்ம கொஞ்சம் வறுபடுவோம்.
அப்படியே எடுத்து நல்லா சூப்பராக சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகேங்களா?
மறக்காமல் அந்த ஐக்கான் பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்போதாங்க நல்ல வாசனையாக இருக்கும், கம்ம கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும் அந்த பகவான்கறி சாப்பிடும்போது.
Okay, bye.
நீங்கள் பொடியை வந்து ஆப்ஷன் தான், போடணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட நம்ம அப்படியே சாப்பிட்லாம். பொடி போட்டால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் நல்லா ஆற வச்சுருவோம். ஆறணும் இல்லையா, சூடாக இருக்குது. நம்மளை மிக்சியில் பொடி பண்ணி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பொடியை அரைச்சிருவோமா? இப்போ பார்த்தீங்களா பொடி. இப்போ இந்த பகவான் கறியில் நம்ம லாஸ்ட்டில் போடுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். Okay, done. மறுபடியும் நம்ம தவாவை ரெடி பண்ணி இப்போ நம்ம தாளிக்க போகிறோங்க. நல்லா காஞ்சிடுதுங்க. நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு வாசனையாக நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்திங்கன்னா இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கம்மி, சும்மா கொஞ்சம் சாசத்துக்கு வெந்தயம் போட்டிருக்கேங்க, வாசனையாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ கருவேப்பிலை இதெல்லாம் ஒன்றா போடுவோம். நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம் போடணுங்க தாளிக்க. நல்லா ஆறிடுத்துங்களா? நல்லா வெந்து பகவான் கறி நல்லா சொல்லியிருக்கேன். 2 விசில் தாங்க. நீங்கள் கொஞ்சம் காய்கறி இருந்தால் ஒரு விசில் கூட கொடுத்துக்கலாம். நான் நிறைய போட்டிருக்கனால 2 விசில் கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் நல்லா செவந்துடுத்தாங்க அந்த உளுத்தம்பருப்பு. அப்போ தான் மணமாக இருக்கும் ஒரு டேஸ்ட். பாருங்கள் வெங்காயம் இது லைட்டாக இந்த மாதிரி வதக்கிடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக நம்ம கொஞ்சம் தானே போட்டிருக்கோம். தக்காளி ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கோம், அதில் ஒரு 1.5 தக்காளிங்க. வதக்கி போட்டால் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும்.
இஞ்சி பூண்டு எல்லாமே நான் முதல்ல அதில் வேக வச்சுட்டேங்க. போட்டோம்னா தாளித்து போட்டோம்னா இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் முதல்ல எல்லா சாசத்துக்கு நம்ம போடணுன்ட்டு எல்லாம் வேக வச்சுட்டேன். ரொம்ப வதங்கணும் இல்லை, லைட்டாக ஓரளவுக்கு வதங்கினாலே போதுங்க. இதுலேருந்து தண்ணியெல்லாம் நான் வடிச்சிட்டேங்க பார்த்தீங்களா. ஏன்னா காய்கறி வேக ரொம்ப நாழி ஆகும் இல்லைங்களா, அது மொத்தம் போட்டோம்னா. அதனால் தண்ணி மட்டும் வடிச்சிட்டு தண்ணி கீழே விட்டால் டேஸ்ட்டு போயிடும். அதனால் இதை முதல்ல நம்ம கொதிக்க வச்சிடணும். இது நல்லா சுண்டினதும் அந்த வெஜிடபிள்லாம் போட்டு ஃபுல்லாக நம்ம ஃப்ரை பண்ணுவோம். அப்போ தான் அங்கே ருசியாக இருக்கும். நீங்கள் தண்ணியும் அந்த வெஜிடபிளும் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், ரொம்ப நாள்னா ரொம்ப காய்கறி வந்து குழஞ்சி போயிடும் நம்மளுக்கு. ஓகேங்களா? தண்ணி விட மாட்டேங்க. எல்லாம் வியூவர்ஸாக தண்ணி இடாமல் காய்கறிலாம் வெந்தது அப்படின்றவாங்க. அதனால் ஆஃப் கப்பு தான், ஒரு கப்பு எடுத்தேன், ஆஃப் கப்பு தான் கொடுத்தேன் நான். ரொம்ப முக்கால் கூட கொடுக்கல, ஆஃப் தான். அதுக்கே இவ்வளோ தண்ணி, வெஜிடபிள்ஸ்லேயே நிறைய தண்ணி வரும். நீங்கள் ஒரு டம்ளரில் வந்து முக்கால் டம்ளர் ஊற்றினாலே போதுங்க, சூப்பராக வெந்துடும் காய்கறி. அதுலேயே தண்ணி இருக்கும், நீங்கள் பயப்படவே வேணாம். நீங்கள் நெக்ஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி, முக்கால் கப்பு தண்ணி.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி நல்லா வடிஞ்சிருக்குங்க.
கப்புன்னா பெரிய கப்பில், சின்ன கப்பில் முக்கால் கப்பு தண்ணி. ஓகேங்களா?
இந்த நல்லா நல்லா ட்ரை ஆகட்டுங்க. நல்லா பரட்டிக்கிட்டே இருங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். குழம்பி விட்டுருங்க. ஏன்னா இப்போ இந்த காய்கறி கூட போடும்போது நல்லா உங்களுக்கு வந்து நம்ம கலரத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த மசாலாவோடு அதை இதுவாகும் போது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுலேருந்து போட்டு நல்லா கலரி விடுங்க. ஃபுல்லாக எல்லாமே வந்து காரம் எல்லாம் ஒன்றா சேரணும் இல்லைங்களா? நம்ம போட்ட காரம்லாம் கரெக்டாக நல்லா மிங்கிளாகி நல்லா கலரி விட்டுட்டு கொத்தமல்லி தூவி கருவேப்பிலை போட்டு நல்லா கம கம கமன்னு வாசனையாக அப்படியே எடுத்து நல்லா சூப்பராக சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஐக்கான் பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.